இலங்கையில் நாளுக்கு நாள் ஏதாவது ஒரு நியூஸ் ட்ரெண்டிங் ஆகிடுது. குறிப்பாக இப்போ சமகாலத்தில் இந்த எரிபொருள் பிரச்சனை, அதாவது அந்த எரிபொருள் விநியோகத்தில் இருக்கிற பிரச்சனை, அதால் மக்கள் படுற கஷ்டம். இன்னொரு பக்கம் அந்த நீதிமன்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துக்கு பிறகு அந்த செவ்வந்தியை தேடி இப்போவும் போலீசார் தீவிரமாக நடவடிக்கைகள் இறங்கியிருக்கிறாங்க. இந்த அமளிகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்க சில எங்களை ஃபன் பண்ணக்கூடிய, என்டர்டெயின் பண்ணக்கூடிய சில விஷயங்களும் நடந்து கொண்டான் இருக்கு. அப்படி ஒரு நிகழ்ச்சி தான் இன்றைக்கு நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியை ஒரு தனி மனிதனாக நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார் ஒரு 24 வயது இளைஞர். அதாவது நிர்வாணமாக அவர் பல கிலோமீட்டர்கள் சென்றிருக்கிறார். அதுதான் இன்றைய வைரல். அது குறித்து தான் இந்த காணொலி பார்க்க போகின்றோம். இது Kuviyam Report. நான் பரோதியன். யாராவது சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 2000ஆம் ஆண்டு இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு படம் தான் பாய்ஸ். அந்த படம் அந்த நேரத்திலேயே கொஞ்சம் சர்ச்சைகளை தோற்றுவிக்கிறது. அதாவது இளைஞர்களை தவறான வழிக்கு இட்டு செல்வதாக அந்த படம் கடும் விமர்சனங்களை சந்தித்திருந்தது. ஒரு சங்கரிடமிருந்து இந்த படத்தை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை என்பதாக எல்லாம் பல விமர்சனங்கள் அன்று வந்திருந்தது. குறிப்பாக இலங்கையில் கூட, அதிலும் யாழ்ப்பாணத்தில் இந்த படம் தமிழர் தாய பகுதிகளில், குறிப்பாக யாழ்ப்பாணம் என்று தான் சொல்லலாம், பாய்ஸ் படம் தடை செய்யப்பட்டது. திரையிடுவதற்கு தடை அந்த காலத்தில் இருந்தது. அதற்கு காரணம் அதில் வந்த சில காட்சிகள். அதில் ஒரு முக்கியமான காட்சியாக இருப்பது அந்த படத்தினுடைய நாயகன் கிட்டத்தட்ட 5 பேர் புதுமுகங்களாக அதில் அறிமுகமாகின்றார்கள். ஐவரும் இப்பொழுது மிக பெரும் ஸ்டார்களாக இருக்கின்றார்கள். ஆனால் அன்று ஐவரும் புதுமுக நாயகர்கள். எனவே அதில் பிரதான நடிகராக இருந்த சித்தார்த், அவருடைய காதலி, அதாவது ஜெனிலியா, அந்த படத்தில் ஹரணி, அவருடன் இடம்பெற்ற அந்த ஒரு காதல் பிரச்சனை, அதில் ஒரு சவால் ஒன்றை ஹரணி கொடுப்பார். அதாவது நீ மவுண்ட் ரோட்டில் நிர்வாணமாக ஓடுண்டு. உடனடியாக சற்றும் யோசிக்காமல் சித்தார்த் தன்னுடைய ஆடைகளை களைந்து நிர்வாணமாக மவுண்ட் ரோட்டில் ஓடுவதாக ஒரு காட்சி அமைக்கப்பட்டிருந்தது. அந்த காட்சி பார்ப்பதற்கேற்ற வகையில் தான் இருந்தது. அதாவது அந்த பிளர் செய்யப்பட்டு தான் அந்த காட்சி படத்திலேயே இருந்தது. அப்படி இருந்தும் அப்படியான சில காட்சிகள் அதில் இருந்ததால் அந்த அன்று அந்த படத்துக்கு தடை இருந்தது. 2000ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு நிகழ்வு கிட்டத்தட்ட ஒரு ரியலாக இப்பொழுது 25 வருடங்கள் கழித்து இலங்கையில் இடம்பெற்றிருக்கின்றது. இலங்கையில் இன்று கொழும்பு நுகேகொட பகுதியை சேர்ந்த இளைஞர் ஒருவர் அங்கிருந்து கண்டி வரை, அதாவது மத்திய மலைநாட்டினுடைய முக்கியமான நகரான முக்கியமான மாவட்டமான கண்டி வரை அவர் நிர்வாணமாக தன்னுடைய மோட்டார் சைக்கிளில் சென்றார். அப்படி செல்லும்போது நிச்சயமாக பலரும் பார்ப்பார்கள். என்றால் ஒரு பொது இடம், பொது வீதி, அதுவும் பிரதான வீதி, கொழும்பு கண்டி பிரதான வீதியூடாகத்தான் அவர் இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். எனவே நிச்சயமாக பல போக்குவரத்து போலீசாரை தாண்டித்தான் அவர் வந்திருப்பார். அதை தாண்டி நிறைய மக்கள் அதை பார்த்திருப்பார்கள். போக்குவரத்தில் இருந்த மக்கள் நிச்சயமாக பார்த்திருப்பார்கள். ஆனாலும் யாருக்கும் தடுக்க தோன்றவில்லை, அல்லது தடுப்பது தேவையற்ற வேலை, அல்லது இது ஒரு ஃபனியான ஒரு விடயம் என்பதாக பலரும் விலகி இருக்கலாம். ஆனாலும் போலீசாருக்கு அந்த கடமை இருக்கின்றது. எனவே அந்த அறிவுறுத்தலின் பேரில் இவரை 2 இடங்களில் மடக்கி பிடிக்க முயற்சித்த போதும் அவர் போலீசாரிடமிருந்து தப்பியிருக்கிறார். குறிப்பாக கேகாலை மாவனெல்லை பகுதிகளில் இவரை நிறுத்துவதற்கு, தடுத்து நிறுத்துவதற்கு முயற்சித்திருந்த போதும் அவர் அதிலிருந்தெல்லாம் எஸ்கேப் ஆகி Kadugannawa வரை சென்று கிட்டத்தட்ட கண்டியை அடைவதற்கு இன்னும் சில கிலோமீட்டர்கள் இருக்கும் நிலையில் Kadugannawa வில் வைத்துத்தான் போலீசாரால் இவரை கைது செய்ய முடிந்திருக்கின்றது. இன்னும் அந்த இடத்தில் கூட பிடிக்காமல் போயிருந்தால் அவர் கண்டியை நிச்சயம் சென்றடைந்திருப்பார். எனவே இது என்ன ரீசன், என்னத்துக்காக இவர் இப்படி போகணும் என்ற கேள்வி இருக்கு. முதற்கட்ட விசாரணைகளில் பெருசாக ஒரு ரீசனும் இருக்கல. போலீசாரிடமிருந்து கிடைக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் அவர் சனம் எப்படி என்ன பார்க்குது என்ற அந்த ஒரு சோசியல் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காகத்தான் அவர் அப்படி போயிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். தான் இப்படி ஒரு மனிதன் நிர்வாணமாக வீதியால் செல்லும்போது மக்களுடைய ரியாக்ஷன்ஸ் எப்படி இருந்தது என்றதை பார்க்கறதுக்காகத்தான் தான் அப்படி போனதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது வந்து ஒரு ஃபனியான விடயமாக பார்க்கப்பட்டாலும் போலீசார் இவரை நீதிமன்றத்தில் முற்படுத்தி விளக்கமறியலிலும் வைக்கப்பட்டிருக்கின்றார் இப்பொழுது. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு மனநல பரிசோதனையையும் மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் செய்தி கிடைத்திருக்கின்றது. உண்மையில் இவர் ஒரு மனநலம் குறைந்தவரா என்கின்ற கேள்வி ஒரு புறம் இருந்தாலும் இப்படியான சில ஃபனியான அல்லது சமூக வலைத்தளங்களுக்காக தங்களை பிரபலமாக காட்டிக்கொள்வதற்காக அல்லது பிரபலம் அடைவதற்காக அல்லது இப்படியான இப்போ இருக்கின்ற சமூக வலைத்தளங்களை ஏதாவது வித்தியாசமாக செய்தால்தான் பிரபலமாக முடியும் அல்லது பணம் மூட்ட முடியும் அல்லது பலரது கவனத்தை ஈர்க்க முடியும் அல்லது ஒரு ஸ்டார் ஆக முடியும் என்கின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. பலரையும் அவ்வாறு பல கோமாளிகளையும் இந்த சமூக வலைத்தளங்கள் அவர்களுடைய அந்த கோமாளி சேட்டைகளால் இன்று அவர்களை ஸ்டார்களாக்கி இருப்பதையெல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இலங்கையில், இந்தியாவில் என்பதாகலாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. சமூகத்துக்கு ஒவ்வாதவர்கள், உதவாதவர்கள் என்று நாங்கள் கணிக்கக்கூடியவர்கள் எல்லாரையும் சமூகத்தில் முக்கியமானவர்களாக இந்த சோசியல் மீடியா அடையாளப்படுத்துகின்றது அல்லது அவர்களை நோக்கித்தான் அந்த சோசியல் மீடியாவுடைய கவனம் குவிகின்றது. இது நாங்கள் இந்த தற்காலத்தில் அதை தவிர்க்க முடியாததாக இருக்கின்றது என்பதும் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம் தான். அப்படி ஒரு விடயத்தை தான் இவர் செய்திருக்கின்றார். நாளை இவர் விளக்கமறியல் முடிந்து வெளியால் வரும்போது அனைத்து சோசியல் மீடியாக்களும் அவரை முற்றுகையிடலாம். அவர் நாளை எல்லா மீடியாக்களுக்கும் சமூக வலைதளங்களுக்கும் அவர் பேட்டிகள் கொடுக்கலாம். அதன் மூலமாக பிரபல்யம் அடையலாம். நாளை அவர் ஒரு எம்பியாகவோ அல்லது ஒரு முக்கியமான ஒரு நபராகவோ இலங்கையில் மாறக்கூடிய சாத்தியங்களோடு இருக்கின்றது. கடந்த காலங்கள் அதைத்தான் எடுத்துக்காட்டி இருக்கின்றது. இப்படியான விடயங்கள் இலங்கையில் மட்டுமில்லை, இந்தியாவிலும் இடம்பெறுகின்றது. குறிப்பாக அண்மையில் இந்த கும்பமேளா அதில் பங்கேற்ற ஒரு ஊசி பாசிமணி விற்கக்கூடிய பெண்ணொருவர் இந்தியாவை தாண்டி உலகளவிலும் பிரபல்யம் அடைந்திருந்தார். அவர் இப்பொழுது நடிகையாக அல்லது ஒரு பிரபலமாக இப்பொழுது பல இடங்களுக்கும் சென்று கொண்டிருக்கின்றார். அவரை அழைத்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே நாளை இந்த நிர்வாணமாக ஓடிய நபர் கூட ஒரு முக்கிய விருந்தினராக சில நிகழ்வுகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. இதெல்லாம் எங்கள் கைகளில் இல்லை. சோசியல் மீடியா சிலரை கொண்டு போய் சில உயரங்களில் வைத்து விடுகின்றது. அதை மக்கள் தான் அப்படியான விடயங்களை மக்கள் தான் ட்ரெண்டாக்கி விடுகின்றார்கள். அந்த விடயங்கள் மூலமாக அதை நடந்து வருகின்றது. அப்படி ஒரு சம்பவம் இலங்கையில் நடைபெற்றிருக்கின்றது. ஒரு விசித்திரமான சம்பவம் தான். ஆனாலும் குறித்த நபரை இன்னும் ஆழமாக விசாரித்தால் தான் தெரியும். அவர் ஒரு சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட், நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பப்ளிக் தன்னை எப்படி நோக்குகின்றார்கள் அல்லது இந்த விடயத்தை எப்படி பார்க்கின்றார்கள் என்பதை பார்ப்பதற்காகவே நான் சென்றேன் என்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். விசாரணைகள் முடிவில் அவர் வெளிவந்தால் பல மீடியாக்கள் அவரை சூழ்ந்தால், பல சோசியல் மீடியாக்கள் அவரை சூழ்ந்தால் இன்னும் பல விடயங்களை அவர் தெரிவிக்கலாம். பார்ப்போம் இன்னும் என்னென்ன கொடுமைகளை எல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது தெரியல. எல்லாவற்றையும் பார்த்து முடிப்போம் இந்த காலத்தில். மீண்டும் மற்றொரு காணொலியூடாக சந்திக்கின்றேன். யாராவது சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.